உங்களிடத்துல சில கேள்வியை நான் கேட்கிறேன். கர்த்தர் ஒருவரே தேவன் என்று வேதாகமம் குறிப்பாய் சொல்லி இருப்பதனுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு தெரிய வேண்டும். எப்படி? கர்த்தர் தேவன் அல்ல, கர்த்தரே தேவன் என்று வேதாகமம் குறிப்பாய் சொல்லி இருப்பதனுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு தெரியணும். சரி, கர்த்தரே தேவன், வேறொரு தேவன் இல்லை என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். அதை நீங்க விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் தேவன் என்று அல்ல, கர்த்தரே தேவன் என்று நீங்க என்ன பண்ணணும்? வேதம் அப்படிதான் சொல்லுது, நான் நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை அப்படின்னு வேதம் சொல்லுகிறபடினால கர்த்தரே தேவன், வேறொரு தேவன் இல்லை என்பதை நீங்க விசுவாசிக்கணும். அடுத்தது, மாம்சத்தில் வந்த இயேசுவை கர்த்தர் என்று ஏற்றுக்கொள்ளவும். அதாவது மாம்சத்தில் நம்மளை போல மனுஷனாய் காணப்பட்ட இயேசுவை கர்த்தர் என்று ஏற்றுக்கொள்ளவும் விசுவாசிக்கவும் அறிக்கை பண்ணவும் சுவிசேஷம் வலியுறுத்துகிறதே. அது தெரியுமா உங்களுக்கு? ஆமான்னு சொல்லுவீங்கல்ல. கிறிஸ்தவர் என்று சொல்லுகிற அத்தனை பேரும் இந்த கேள்விக்கு என்ன சொல்லுவாங்க? ஆம் அப்படிதான் சொல்லுவாங்க. என்னது? மாம்சத்தில் வந்த இயேசுவை கர்த்தர்னு அறிக்கை பண்றியான்னு போய் எந்த கிறிஸ்தவர்கிட்ட கேட்டாங்க என்ன சொல்லுவாங்க? ஒருவர் கூட இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. எல்லாரும் ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா அவர்கள் அந்தி Christ என்று வேத வார்த்தை காண்பிச்சு கொடுக்குது. என்ன? அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் யோவான்ல அவர்கள் மாம்சத்தில் வந்த இயேசுவை கர்த்தர்னு அறிக்கை பண்ணலன்னா அவர்கள் அந்தி Christ வினுடைய ஆவியை உடையவர்கள் என்று வேதம் சொல்லுகிறபடினாலே எல்லா கிறிஸ்தவரும் என்ன சொல்லுவாங்க? ஆமா அப்படின்னு என்ன பண்ணுவாங்க? சொல்லுவாங்க. சோதித்து பாருங்க, இவர்கள் சரிதானே என்று சொல்லி சோதித்து பாருங்க. எப்படி சோதித்து பார்க்கணும்? கிறிஸ்தவர் என்று சொல்லுகிற அத்தனை பேரும் கிறிஸ்தவர்கள் அல்ல. எப்படின்னா, இயேசு Christ யார் என்று அவர்களை நீங்க என்ன பண்ணணும்? கேட்டு பார்க்கணும். இல்ல உங்களையே கேட்டு பாருங்க. என்ன பேசி கொண்டிருக்கிறவங்கள்ட்ட உங்கள்கிட்டயே கேட்டு பாருங்க, இயேசு Christ யார் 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 என்று சொல்லி. இவர் மனுஷகுமாரனா? அநேகர் ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன்? மனுஷகுமாரனா தான் நமக்காக மரிக்க முடியும். மனுஷகுமாரனா தான் மாம்சத்துல நம்மளை போல ஒரு மனுஷனாய் அவர் தோன்றி காணப்பட்டபடினால நமக்காக தன்னுடைய சரீரத்தை என்ன பண்ண முடியும்? அவர் பலியாய் ஒப்பு கொடுக்க முடியும். எஸ், எல்லாரும் சொல்லுவாங்க. இவர் தாவீதின் குமாரனா? வேதத்தை வாசிக்கிற அத்தனை பேரும் ஆமா சொல்லுவாங்க. ஏன்னா இவர் தான் மேசியா. தாவீதின் குமாரனா இருந்தா தான் என்ன பண்ண முடியும்? இஸ்ரவேலின் ராஜாவாய் இருக்க முடியும் இல்லையா? எல்லாரும் ஆம் என்று சொல்வார்கள். இவர் தாவீதின் ஆண்டவரா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா என்ன பண்ணுவாங்க? கொஞ்சம் விஷயம் தெரிஞ்ச கிறிஸ்தவர்கள் ஆமா, தாவீதினுடைய ஆண்டவர் இவர், தாவீதின் குமாரன் மாத்திரமல்ல ஆண்டவர் என்று சொல்வார்கள். இவர் தேவனுடைய குமாரனா? அநேகர் என்ன சொல்லுவாங்க? ஆமா என்று சொல்லுவார்கள். இவர் கர்த்தரா என்று சொல்லி கேளுங்க, அநேகர் என்ன சொல்லுவாங்க? ஆம் என்று சொல்லுவாங்க. இல்ல கிறிஸ்தவர்கள் சொல்றேன் நானு. இவர் தேவனான்னு கேட்டு பாருங்க, என்ன சொல்லுவாங்க? அநேகர் ஆம் என்று சொல்லுவார்கள். இந்த கர்த்தர் தேவனா, அதாவது இந்த இயேசு Christ தேவனா, இந்த கர்த்தர் தேவனா சொல்லி கேட்டு பாருங்க, என்ன சொல்லுவாங்க? ஆம் என்று சொல்வார்கள். அவர்கிட்ட நீங்க என்ன கேட்கணும்? கர்த்தர் தேவன் என்கிறீர்கள். வசனம் வந்து 1 கொரிந்தியர் 8:6 இப்படி சொல்லுகிறது, வேதம் பிதா ஒருவர் மட்டுமே தேவன் என்றும் இயேசு ஒருவர் மட்டுமே கர்த்தர் என்றும் சொல்லுகிறதே, அது எப்படி? இப்ப நம்ம பார்த்தோம், கர்த்தரே தேவன் என்பது ரொம்ப முக்கியத்துவப்படுத்தி ஆண்டவர் இதை பேசுகிறார். ஆனால் 1 கொரிந்தியர் 8:6 ரொம்ப தெளிவாக சொல்கிறது, பிதா ஒருவர் மட்டுமே தேவன், இயேசு Christ என்கிற ஒரே கர்த்தர் தான் நமக்கு உண்டு என்று வேதம் சொல்லுது. இது எப்படி என்று கேளுங்க. ஏன்னா இயேசு தேவன் தான் சொல்லிக்கிறாங்கல்ல, அப்ப கேட்கணும். அப்ப அதனால் தான் பிசாசு என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு சொன்னா, இவரையும் தேவன் என்று சொல்லிடு, அதன் பின்பு என்ன பண்ண மாட்டாங்க, ஒன்றும் கேட்க மாட்டாங்க. இவரும் தேவன் என்பது விக்கிரக ஆராதனை. நல்லா புரிந்து கொள்ளுங்க. இயேசு மட்டுமே தேவன் இல்லாதபடி இயேசுவும் தேவன் என்று சொல்வது என்னது? விக்கிரக ஆராதனை அது. அப்ப இந்த காரியத்தையும் கேட்கணும். இந்த கர்த்தரை, இப்ப இயேசு மட்டும்தான் கர்த்தர்னா தான் உனக்கு ரட்சிப்பு. அதான் என்ன பண்ணுவாங்க, சொல்லிடுவாங்க, இயேசு மட்டும்தான் கர்த்தர்னா தான் உனக்கு ரட்சிப்பு. அப்ப எஸ் என்று சொல்லுகிற இவர்கள் இந்த இயேசு மட்டுமே தேவனா? ஏன்னா வேதம் அப்படிதான் சொல்லுது, கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. வானத்திலும் சரி பூமியிலும் சரி இவரை அல்லாமல் வேற கர்த்தர் கிடையாது. அந்த கர்த்தரே தேவன் என்று பழைய ஏற்பாடு சொல்லிக் கொடுக்குது. புதிய ஏற்பாட்டுக்குள்ள வரும்பொழுதுதான் புது புது டாக்டரினை இவர்கள் என்ன பண்ணாங்க, வேதத்தை அறியாதபடி உண்டு பண்ணுகிறபடினால் தான் பாத்தீங்கன்னா ஞானஸ்நான உபதேசத்துல இவ்வளவு பெரிய குழப்பம் காணப்படுது. அப்ப இந்த கர்த்தரே தேவனா என்று சொன்னால் வேதம் சொல்வதன் அர்த்தம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா புரிந்து கொள்ளுகிறவர்கள் வெகு சிலர். என்னது? கர்த்தரே தேவன் என்பதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ளுகிறவர்கள் வெகு சிலரே. கர்த்தரே தேவன் என்றால் சுவிசேஷம் வெளிப்படுத்துகிற இந்த கர்த்தர் மட்டுமே தேவனா? கர்த்தரே தேவன் என்றால் ஆமா சொல்றாங்கல்ல, அப்ப சுவிசேஷத்துல வெளிப்படுத்துகிற இந்த கர்த்தர் மட்டுமே தேவனா என்று சொல்லி கேட்பீர்னு சொன்னால் அப்பதான் சொல்லுவாங்க அநேகரால் ஆம் என்று என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. ஏன்னா இவர்கள் இயேசுவை மறுதலிக்கிறவர்கள். நான் சொல்றேன் உங்கள்கிட்ட தைரியமாய் சொல்லுகிறேன், இவர்கள் இயேசுவை மறுதலிக்கிறார்கள். ஏன் இயேசுவை மறுதலிக்கிறார்கள்? கர்த்தரே தேவன் என்று ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் சுவிசேஷம் உங்களை கர்த்தர் என்று சொல்ல சொல்லுகிற இந்த இயேசு மட்டுமே உங்கள் தேவனா என்று சொன்னால் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இயேசுவை தெய்வம் என்று சொல்லுகிறவர்கள் தான், இயேசுவை ஆராதிக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் தான், இயேசு தங்களுடைய கர்த்தர் என்று சொல்லுகிறவர்கள் தான், இயேசு எனக்கு சிலுவையில் அறையப்பட்டார் என்று சொல்லுகிறவர்கள் கூட இவர் மட்டுமே உங்கள் தேவனா என்று சொல்லி நீங்கள் வேத வசனத்தின்படி கேட்பீர்கள் என்று சொன்னால் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, ஆம் என்று சொல்ல முடியாது. காரணம் என்று சொன்னால் இவர்கள் அறிந்தோ அறியாமலோ இந்த இயேசுவை மறுதலிக்கிறவர்கள். இந்த கர்த்தராகிய இயேசு மட்டுமே தேவன் என்று ஏற்காதவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல. அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டியவர்கள், சத்தியத்தை அறிந்து ஏற்றுக்கொள்ள வேண்டியவர்கள். பாருங்க, இந்த மகாதேவன் ஒன்றான மெய்தேவன் மனிதனாக மாம்சத்தில் தோன்றின பொழுது அவரை தேவனுடைய தற்சுரூபம் என்றும், அவர் பிறந்தபடியினால், அதாவது ஜனிப்பித்தபடியினால் குமாரன் என்றும், நமக்காகவே பலியாகும்படி ஒரு சரீரத்தில் வந்தபடியினால் ஆட்டுக்குட்டி என்றும் வேதம் சொல்லுகிறது. இந்த கர்த்தராகிய இயேசு Christ அல்லவா உங்களுக்காக பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு, உங்களுடைய நம்முடைய பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இந்த கர்த்தராகிய இயேசு Christ அல்வா விசுவாசிக்கிற உங்களை மீட்கவும் உலகத்தை நியாயம் தீர்க்கவும் வர போகிறார். இந்த கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தில் அல்லவா ஞானஸ்நானம் கொடுக்கும்படி வேதம் கட்டளை இடுகிறது. ஹல்லேலூயா. அப்ப கேட்ட இந்த 11 பேரும் ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்தார். அவருடைய சபையில கூட எப்படி ஞானஸ்நானம் கொடுக்கிறோம் என்று சொன்னால், பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று இயேசு கட்டளையிட்டபடியே கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே ஞானஸ்நானம் கொடுக்கிறோம் என்று சொல்லிதான் கொடுக்கிறோம். காரணம் என்ன? பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமம் என்று சொல்லுவது கர்த்தரை குறிக்கிற வார்த்தை. கர்த்தர் இயேசுவை குறிக்கிற வார்த்தை, அல்லது இயேசு என்பது கர்த்தர் என்று சொல்லி அறிந்து கொண்டபடியினாலே அப்படி நம்ம கொடுக்கிறோம். கர்த்தராகிய இயேசு Christ வை சொந்தமாய் ஏற்றுக்கொண்ட உங்கள் நல்மனசாட்சியின் உடன்படிக்கை நீங்கள் ஞானஸ்நானம் எடுக்கும்போது அதை சபைக்கு சாட்சியாக அறிவிக்கிறது. பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே ஞானஸ்நானம் கொடுங்கள் என்ற கட்டளையினுடைய அர்த்தம் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமம் என்ன என்பதை அறிந்து கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்திலே ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும் என்று அர்த்தம். அப்படியே ஆதி திருச்சபையில கொடுத்தார்கள். இன்று இந்த நாமம் திருச்சபைகளிலிருந்து எங்கே போயிற்று? யாருடைய நாமத்தில சபைகள் காணப்படுது? கொஞ்சம் நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டியதான ஒரு காரியமாய் இருக்கிறது. ஆண்டவர் இவ்வளவு முக்கியப்படுத்தி இந்த காரியத்தை குறித்து பேசும் பொழுது இந்த நாளில ஞானஸ்நானத்தை குறித்து ரெண்டு உபதேசங்களை சபைகளிலே வைத்து இந்த நாமத்திலே ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினுடைய நாமத்தை முக்கியத்துவப்படுத்துகிறதை போல காண்பித்துக் கொண்டு பாத்தீங்கன்னா யாருடைய நாமத்திலேயோ ஞானஸ்நானத்தை என்ன பண்றாங்க, கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு Christ வின் நாமத்தினால ஞானஸ்நானம் கொடுக்கிற ஞானஸ்நானமே பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே கொடுக்கிற ஞானஸ்நானமாய் காணப்படுது. அப்ப இதனால நீங்க ஒருவேளை பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே ஞானஸ்நானம் பெற்றிருப்பீர்கள் சொன்னால் திரும்பவும் நீங்க எடுக்க வேண்டும் என்று நான் சொல்லல. இயேசு Christ நாமத்துல திரும்ப நீங்க ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும் என்று சொல்லி நான் சொல்லல. என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், நீங்க எடுத்த ஞானஸ்நானம் இயேசு Christ வின் நாமத்தினாலே பெற்ற ஞானஸ்நானம் தான். உங்களுக்கு சத்தியம் தெரிந்தால் போதும். ஆனால் சத்தியத்தை அறிந்தவர்களாய் காணப்பட வேண்டும், புரிந்தவர்களாய் காணப்பட வேண்டும். இல்ல இயேசு Christ நாமத்தினால எடுக்கிறது தப்பு என்று சொல்லி பயந்து நீங்க பிதாகுமார் பரிசுத்த ஆவியின் நாமத்தில ஞானஸ்நானம் ஒரு நாள் பெற்றிருப்பீர்கள் என்று சொன்னால், இதனால சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்க. அது இயேசு Christ வை குறிக்கிறது என்று சொல்லி சத்தியத்தை அறிந்து கொண்டீங்கன்னா தெளிவடைவீர்கள். இல்லை என்று சொன்னால் இயேசு Christ என்பது வேற, பிதா குமாரன் பரிசுத்தா என்பது வேறொருவரை குறிக்கிறது என்று சொல்லி நினைத்து கொண்டிருப்பீன்னு சொன்னால் சத்தியத்தை இன்னும் அறியவில்லை என்று சொல்லி அர்த்தம். வேதம் மிகவும் தெளிவாய் சொல்லுகிறது. மூழ்கிதான் ஞானஸ்நானம் எடுக்க வேண்டுமா? பார்த்தோம் முன்பாக. ஆம், மூழ்கிதான் ஞானஸ்நானம் எடுக்கும் எந்த நாமத்தினால் எடுக்க வேண்டும்? நிச்சயமாய் சிலுவையில் அறையப்பட்டவருடைய நாமத்திலே தான் ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும். சிலுவையில் அறையப்பட்டவர் குமாரனாய் காணப்பட்டார். மாம்சமாய் இருக்கிறதா நமக்காக சிலுவையில. அப்ப தேவாதி தேவன் நமக்காக மாம்சத்திலே வெளிப்பட்டு தன்னை பலி கொடுத்தபடினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா.